Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நாற்றுகள் விடுறது தாங்க. நம்ம தக்காளி, மிளகாய், கத்திரி இதெல்லாம் வந்து நாற்றுகள் விட்டால் நல்லா விரல் வளர்த்தி இருபத்தஞ்சி நாள் இருபத்தெட்டு நாள் ஆனதுக்கப்புறம் தாங்க நம்ம எடுத்து வைக்கணும். நான் எப்படி நாற்றுகள் விடுவது அப்படின்னு சொல்லி நம்ம சேனலில் கொடுத்துருக்காங்க, ரெண்டு மெத்தேடில் கொடுத்துருக்குறேன், பார்க்காதீங்க போய் பாருங்கள். நான் வந்து க்ரோ பேக்லேயே எடுத்து நான் எப்பயுமே இப்படி தாங்க பண்ணுறேன். க்ரோ பேக்லேயே ஒவ்வொரு க்ரோ பேக் ஃபுல்லாக நாற்றுகள் விட்டு முன்ன கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ என்னால் கொடுக்க முடியல, க்ரோ பேக் இல்லாதனால நான் இப்போ வந்து ஒரே க்ரோ பேக்கில் நாலு வெரைட்டியான தக்காளி, கத்திரி அப்படின்னு போடுறேன். அதில் என்ன தப்பு அப்படின்னா, இந்த தப்பை யாருமே செய்யாதீங்க. நான் செய்யக்கூடிய தப்புகளை ஒவ்வொரு ரகமும் ஒவ்வொரு வெரைட்டி வந்து நாலு நாள், அஞ்சு நாள், ஏழு நாள், ஒம்பது நாள் அப்படின்னு விதைக்கு தகுந்த மாதிரி வெரைட்டிக்கு தகுந்த மாதிரி முளைக்குதுங்க. நம்ம ஃபஸ்ட்டு முளைச்சதுனால தண்ணி விட்டுக்கிட்டே இருப்போம். அது ரெண்டாவது செடி அந்த நாற்றுகளுக்கும் தண்ணி ஈரம்படும். அதனால் வந்து அழுகி போயிடுது, வீணாக போயிடுது, முளைக்க மாட்டேங்குது.